கருவாப்பட்டையும் இதுவும் போட்டுக்கிறோம் பாருங்க. லவங்கள் பட்டை, கருவாப்பட்டை, இறைச்சி சரக்கு, பெருஞ்சீரகம் வதக்குறோம் பாருங்க.
இன்னும் கொஞ்சம் என்ன? இன்னும் கொஞ்சம் என்ன?
நாங்கள் சமைக்கிறதுக்கு இறைச்சி எடுத்துக்கோம் பாருங்க. இவ்வளோ இறைச்சின்னு இருக்குது பாருங்க. அதனால் 3.5 கிலோ. அதனால் அடுப்பு எரியுது. நீங்கள் இதில் வாங்கிக்கோ.
இப்போ சமைக்கிறதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இங்கே தாகமாக உள்ளது. இங்கே சுட்டு
பாருங்க, இளநீ பிடுங்கி கொண்டுங்க பாருங்க. இளநீ விழுது பாருங்க. ரெண்டு இளநீ பிடுங்கிட்டோம் பாருங்க. மற்ற இளநீ வருது. அங்கே விழுந்துருக்கு. எங்கள் ஆள் மேலே ஏறி இளநீ பிடுங்கி கொண்டிருக்கிறார். சாப்பிட்றதுக்கு முன்னே ஒரு இளநியை குடிப்போம் பாருங்க. நாங்கள் இப்போ வெங்காயத்தில் இப்போ நாங்கள் இப்போ தக்காளி பழங்கள் போட்டு வதக்கி கொண்டிருக்கோம் பாருங்க.
விட்டு போன பாதையிலே.
இப்போ இறைச்சி கொட்டு போட போகுது பாருங்க. இறைச்சி கொட்டு போட போகுது பாருங்க. இறைச்சி போடுறாங்க பாருங்க. இறைச்சி
நான் சின்ன காட்டுலாம் நடந்து
நடந்து போற அகலப்பு தனியா.
எப்படி நல்ல பதத்துக்கு வந்து கொண்டிருக்கின்ற பாருங்க. நல்ல அடுப்பு மெரிகின்றது பாருங்க.
சட்டி கழுவி.
இறைச்சி நல்லா வெந்து வர போகுது பாருங்க. நல்லா இறைச்சி நல்லா வெந்து வர மாட்டேன், நல்லா கிண்டோணும். கிண்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க.
எத்தனை இருக்கிற அரிசி?
பால் பண்ணி சொன்னீங்களே, மாறி சொல்லிட்டீங்க. ஆ, மாறி சொல்லிட்டீங்க.
எல்லாருமே வெளியெல்லாம் செய்யறேன்னா பாஸ்மதி தான் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சமைக்கிறதுக்கும் குக் பண்ணுறதுக்கும் இருக்கிறதால இதை யூஸ் பண்ணுறோம்.
300 ரூபா.
ரெண்டு நேரங்கள் வண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஸோ அரிசின்னா ரெண்டு தான் கழுவணும் தானே. வணக்கம், நான் தான் உங்கள் மதுசன். நீங்கள்?
நான் தான் லக்ஷன்.
இப்போ நாங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஏண்டா என்ன ஞாயிற்றுக்கிழமை அதை வழியா எங்களுக்கு இன்றைக்கு லீவு நாள். எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே. ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை எல்லா வேலைக்காரருக்கும் லீவு நாள். அதை வழியா இன்றைக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம்.
அது அந்த வீடியோ தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அந்த வீடியோக்கு போக முன்னாங்க பாருங்க, நாங்கள் என்ன இதெல்லாம் சமைக்க போகிறோம். பார்க்க பாருங்க, காட்டுங்க அக்கா. இந்த இடத்துல நாங்கள் சமைக்க போகிறோம். கொஞ்சம் தள்ளி போய் சமைக்க போகிறோம். அப்படியே எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லா சமைக்கிறோம்.
இந்த பயங்கரமாக ருசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, நான் அடுக்கி கொண்டு லட்சுக்குட்டி எங்களோட மெம்பர் அடுக்கி கொண்டு இருக்கிறார் பாருங்க. விறகு எரிப்பதற்காக விறகு எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார். சாரி, அடுப்பு எரிப்பதற்காக. அப்ப என்ன சொல்ல போறீங்க நீங்கள்?
நாங்க என்ன சொல்ல போறோம்னா, இப்ப நாங்க சமைக்க போறோம்.
சமைக்க போறீங்களா? அப்ப என்ன சமையல் சொல்லுங்க ஒருக்கா. ஹலோ, என்ன சமையல்?
பிரியாணி.
பிரியாணியோ? ஆ, பிரியாணி சமைக்க போறாராம்.
இது வாடகை காசு பண்ணாம
காணுமோ வளம்? ஆ, பாருங்க, ஆள் விறகு அடுக்கி கொண்டிருக்கிறாரு அடுப்பெரிக்கிறதுக்கு.
பயமா இருக்கு, இந்த மழை கிளைமேட்டா இருக்கு.
மழை கிளைமேட்டோ? மழை வந்தா கொஞ்சம் அரியணும் தான். சரி, அப்படியே நாங்கள் இனி சமைக்கிற அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் அடுப்பெரிச்சு கொண்டிருக்கிறோம்.
அவன் பெட்ரோலுக்கு தான்.
முன்னால் வந்து பாட்டு படிப்போம், பட்டம் வந்து.
ஹலோ, இப்படியே போடண்டா, சரி.
குப்பையில மணக்க போடுற.
கொஞ்சம் எரிய விட்டா தெரியாதா?
அது எரியும். உள்ள கொஞ்சம்.
தலையிலையோ?
அங்கே டாசர் இருக்குது, அக்கா இருக்குது, டாசர் இருக்குது பாருங்க.
ஆடியை கொடுத்து போட்டு ஓந்த மாதிரி இருக்கு.
சும்மா போடுறேன்.
அவன் ஆளுட்ட கொடுத்துட்டு இருக்கான்.
நாங்கள் சமைக்கிறதுக்கு ரச்சி எடுத்துக்கோம் பாருங்க. அப்புறம் ரச்சின்னு இருக்கு பாருங்க. அங்கால 3.5 கிலோ. அங்கால அடுப்பு எரியுது. நீங்கள் இதில் வைங்க.
5 கிலோ.
மூந்தரி கூட.
7 கிலோன்னு பறிச்சா அதையும் பறிப்பாங்க. இது 7 கிலோ வச்சிருக்காங்க.
இங்கே சமையலுக்கு தேவையான பொருட்கள் இருக்கின்ற வெங்காயங்கள், தக்காளி பழங்கள் வெட்டி நறுக்கி வச்சபடி, அங்கால ரச்சி சரக்கு, எண்ணெய்கள், தேசிக்காய்கள்.
கொழுவேண்டா கத்தியோட போறது. கொழுவேண்டா கத்தி.
சரி, எனக்கு அஞ்சாறு தான் போன் அடிச்சவங்க வாங்க.
அங்கே தண்ணி கேனும் எடுத்து வச்சுக்கோம்.
இப்போ சமைக்கிறதுக்கு முன்னும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிகவும் தாகமாக உள்ளது. இங்கே சுற்று வட்டாரத்தில் இப்போ எங்களுக்கு தண்ணி இல்லை. ஆகையால நாங்கள் இப்போ தென்னை மரத்தில் வரை தென்னை இளநீ குடிக்க போகிறோம். அங்கே போய் இளநீ குடிக்கலாம். கட் பண்ணுறேன்.
பாருங்க, இளநீ பிடுங்கி கொண்டுங்க. பாருங்க, இளநீ விழுது பாருங்க. ரெண்டு இளநீ பிடுங்கிட்டோம். பாருங்க, மெட்ட இளநீ வருது. அங்கே விழுந்துக்கு. எங்கள் ஆள் மேலே ஏறி இளநீ பிடுங்கி கொண்டிருக்கிறார். சாப்பிட்றதுக்கு முன்னே ஒரு இளநியை குடிப்போம்.
காணுமடா, கட் பண்றோம்.
பாருங்க, நாங்கள் இப்போ சட்டிக்குள்ள தண்ணியை சாரி எண்ணெயை ஊற்றிட்டோம் பாருங்க. கருவாப்பட்டை இதுவும் போட்டுக்கிறோம் பாருங்க. லவங்கள் பட்டை, கருவாப்பட்டை, ரஜி சரக்கு, பெருஞ்சீரகம் வதக்குறோம் பாருங்க.
ஏய் பிரியா காசு உள்ள நீ
காணுமாடா என்ன? திரும்பி கொஞ்சம் என்னடா, திரும்பி கொஞ்சம் என்ன, திரும்பி கோல்டன் கொஞ்சம் என்ன.
பாருங்க, பெருஞ்சீரகம் போடுறோம் பாருங்க. எண்ணெயை விடுறோம், எண்ணெயை விடுறோம் பாருங்க. பாருங்க, ரஜிக்கு நாங்கள் தூளை போட்டு புரட்டி கொண்டு ரஜிக்குள்ள நாங்கள் புரட்டி கொண்டு இருக்கிறோம் தூளை போட்டு
அலல் இருக்கு. டேய் டேய் அப்ப தூள கொண்டு வச்சு சுனா. அடே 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 லாஜு அடி பிடிக்க விடாத உண்டைமா.
பாருங்க. எங்கள் அவர் வதக்கி கொண்டிருக்கிறார்.
மஞ்சள் மஞ்சள் தேயிலை கொடுக்க
என்ன என்ன நடக்குது? என்ன கட்டத்தில் இருக்கு இப்போ பிரியாணி? சொல்லுங்க, என்ன கட்டத்தில் இருக்கு?
ஆனா இப்ப நாங்க பெரியலண்டா சின்ன சின்ன பிள்ளைகள் விடுவோம். என்னண்டா ஒரு சாமான் விடுவிட்டதால இப்ப அடுத்த கட்டம் செய்யலாம் நிக்கிறோம். அதனால அடுப்பை இப்ப வெளியில வச்சுட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
டேய் அம்மாண்டா
ஒருத்தன் வருவான். என்னன்னா மெயினா தூளை விட்டுட்டு இருந்தோம். தூள் போய் நாங்க மாறி இஞ்சானா வெயிட் பண்ணுங்க.
100 ரூபா காசு சொல்லு.
இந்த தூளை கொண்டு வந்து தந்துட்டாங்க, கருத்தூளுக்கு பதிலாக தந்துட்டாங்க. அதனால இப்ப டிலே ஆகி கொண்டிருக்கு.
கட்டத்தூளை கட்டத்தூளை.
ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் வந்துடும். ஓகே ப்ரோ,
மைதா 100 ரூபா தூள் கொடுத்து விடுங்க மைதா காசு எல்லாம்.
சம்பல் சம்பல் போடுறீங்க, வெங்காய சம்பல் போடுறீங்க. பாருங்க பாருங்க, நாங்கள் இப்போ வெங்காயத்தில் இப்போ நாங்கள் இப்போ தக்காளி பழங்கள் போட்டு வதக்கி கொண்டு இருக்கோம் பாருங்க.
அவ்வளவுதான். விட்டு போன பாதையிலே
மண் கொண்டு
வதக்குறது நல்லா சத்தம் கேட்குறது பாருங்க. நல்லா வதங்கி வந்தது போல இருக்கு, அதான் சத்தமாக இருக்குது பாருங்க.
அடே அந்த இஞ்சி பூண்டை கொண்டாடா, இஞ்சி பூண்டை கொண்டா.
இப்போ நாங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம் பாருங்க. அப்போ இஞ்சி பூண்டு கொண்டு வர போகிறாரு பாருங்க. இஞ்சி பூண்டு போடப்படுகின்றது பாருங்க.
இல்லையா, அவன் நாளைக்கு வேலைக்கு
வடிச்சு விடாது, அநியாயம் பண்ணுறது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடப்படுகின்றது பாருங்க.
அடே அமர்த்தி ரைட், நீங்க படிச்ச
என்ன வேலைக்குள்ள விட்டுருக்கான்.
இதான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொண்டு வரும் சாமா.
இவருக்கு இதான் வேலை.
இது என்னது காட்டு லட்சுமி என்னது காட்டு என்ன வரையில
டேஸ்ட்டை கொண்டு வரது, மனத்தை கொண்டு வரது. காசு இல்ல, காசு இல்ல.
லட்சுமி அதுக்காண்டி வரையிலையா
ஸ்மெல்
நல்ல பாசங்கள் கொண்டு வரும். சமையலுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வாசம் மூக்க தொடு.
இப்படி வந்துருக்கின்றாருங்கோ,
ரம்பான் சரி
அட இப்ப சில படிய கனடா போவாங்க என்ன காரணம்?
இப்படி கிண்டுறோம் பாருங்க.
ரம்பி இருக்கிறோம் அமெரிக்கா போயிட்டு கனடா போகும்.
ரம்பிருக்கு மட்டும் போட மாட்டான், கடைசி மட்டும் போட மாட்டான். அவரு
ஏண்டா
ரம்பி இருக்கிற போட மாட்டேனோ
போட மாட்டான்.
அவன் என்ன பெரிய புண்டையோ?
உங்க ரிங்கோல இருக்கிறாண்டே.
இப்படி நல்ல பதத்துக்கு வந்து கொண்டு இருக்கின்ற பாருங்க.
ஏய் சண்டிக்காங்க வேணாம்.
நல்ல அடுப்பு மெரிகின்றது பாருங்க.
இந்த சட்டி கழுவிட்டீங்களா? உம்மா நான் கழுவி ஊத்து
அந்த பக்கம் வச்சு இஞ்சால விடாது.
ரஜ்ஜி நல்லா வெந்து வர போது பாருங்க.
அரிசி அரிசி அப்படியே தூக்கா கொண்டு போடாமா அடியில கொட்டி இவர் அரிசியை கொட்டி விடா சோழி முடிஞ்சு.
நல்லா ரஜ்ஜி நல்லா வெந்து வர மாட்டேன், நல்லா கிண்டோணும். கிண்டி கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
அடே ஒரு அடே சூனா ஒரு அந்த சின்ன கப்பு இருக்கு, அந்த இதுக்கு பார்
பெரிய வாழையிலையா கொண்டாடா,
அட என்னத்துக்கு சாப்பிடுறது?
பிச்சை பிச்சை ஆ நான் அதான் மேல சொல்லுவேன், வாழையில வெட்டணும்.
வாழையில கொண்டா சாப்பிடுறது கொண்டா.
சாப்பிட கொண்டாவா பெருசா எங்க விட போறியோ?
இதுல இருக்கே வாழையில
பாருங்க, கொதிச்சு வர்றதை அப்படியே காட்டுறேன் பாருங்க.
ஏய் பைக் இருந்தா கூட ஓட்டிட்டு
கொதிச்சு வர்றதை அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு.
சூனான வாழையில இருக்குல்ல, சூனான வாங்கி இருக்கல.
ஏய் லேட்டா மணி வேற பைக் என்ன வட்டி தருவோம்.
உன பைக் பைக் தேவையில்லையே சொன்னா.
இல்ல, உப்ப வேணாம், கொஞ்ச நேரம்.
இப்ப விட்டு, இப்ப விட்டு நான் மண்.
அடே, சோடா வாங்கிண்டு வாடகை வேண்டாம்.
அது சொட்டாலும்.
அடே, நான் சொல் டைம் சொல்லி கேட்போம்.
அண்ணன்
சரியா?
ஏன்?
பெட்டரா இருக்கிற அரிசி.
உப்ப
இது வந்து பாசுமதி அரிசி.
அப்ப பால் பண்ணின்னு சொன்னீங்கல்ல, மாறி சொல்லிட்டீங்க.
மாறி சொல்லிட்டேன்.
ஆ, மாறி சொல்லிட்டீங்க.
பாசுமதி அரிசி. இப்ப எல்லாருமே இப்ப படியெல்லாம் செய்யறேன்னா பாசுமதி அரிசி தான் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சமைக்கிறது சுகம், குக் பண்றது சுகமா இருக்கிறதால இதை சூஸ் பண்றோம்.
பால் பண்ணி 300 ரூபா.
இப்ப ரெண்டு பேரும் வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஸோ அரிசின்னா ரெண்டு தரம் கழுவணும் தான். ஏன்னா கழுவாட்டி கொஞ்சம் மணக்கக்கூடிய.
புதுசு படியெல்லாம் சமைக்கிறது.
புதுசா தான் வைக்கிறீங்க. ஆ. பாருங்க, அண்ணன் எங்களை கழுவிட்டு தண்ணியை வடிச்சு கொண்டு இருக்கிற பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க.
பாஸ்மதி அரிசியான பிரியாணி தெரியும்.
எப்படி கொதிச்சு வருகின்ற பாருங்க. இனி அரிசி போட போறாங்க. அரிசி போட கட்டம் வருகின்ற பாருங்க.
காணும்.
அவன் கூட இருக்கணும்.
கூட இருக்கும், கூட தான் இருக்கு.
காணானே கடைசியா போடலாம்.
உப்பு போட்டு பாருங்க, அரிசி.
தேவையான தண்ணி விடல, தேவையான தண்ணி விடல.
அடே, அப்படி போடுறேன்டா. டேய், டேய், அப்படி போடுறேன்டா.
அரிசி போடு போடுகின்ற பாருங்க. அரிசி போட்டு.
ஆப்ப காமுங்க. அடே, அதான் ரெண்டு ஆப்ப காமுங்க. கொஞ்சம் தண்ணி.
பாருங்க guys, இப்ப பாருங்க, நாங்கள் அரிசி கொட்டி பாருங்க, கொஞ்ச நேரத்தால வெந்து வந்துருக்கு பாருங்க. பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க.
அப்படியே திறந்திருக்கட்டும்.
பேன் பண்ணப்படும். அப்படியே அந்த யூடியூப் சேனல் தூக்கப்படும்.
முடிஞ்சு
தம் தம் போடு.
அடியால கிண்டி பார்க்கணும்.
அதான்.
அந்த கரண்டி.
அந்த கரண்டி அங்க.
கரண்ட் இல்ல, பின்.
இல்ல, கீழே கீழே லைட் அடி.
பாருங்க, எப்படி வந்துக்குன்னு இப்ப பாருங்க, புகை போனா போல காட்டுறேன் பாருங்க.
மனதுல இருக்கு.
அவன் சொல்றான், முடிஞ்சேன்னு சொல்றான் டேய்.
சரியா பிடிக்காது.
போல எடுத்து காட்டுறோம் பாருங்க.
அதான் அடுப்பு.
எப்படி வடிவா வந்துக்குன்னு பாருங்க.
குடுங்கடா.
நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டு இப்போ பாருங்க, நாங்கள் காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் மூடுறோம், இதே வந்து மூடுறோம்.
சமைச்சு முடிய வாங்க ரெண்டு பேருமே.
அதை ஃபுல்லாக மூடுங்க.
நடுவில் எல்லாம் மூணு செஞ்சுட்டு நடுவுல எல்லாத்தையும் மூணு போட்டு.
பாருங்க, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு நாங்கள் வாழையில விரிச்சுக்கோம். அப்படியே பாருங்க, சோடா ஒருக்கும் ஒரு சோடான்னு இல்லை, நாங்கள் ஒரு ஆளுக்கு மூன்று வாழை சோடா வச்சுக்கிறோம். பார்க்கக்கூடிய இருக்குது பாருங்க.
டேய், குட்டி நெருக்கிடு. அடே செம்மறி இருடா, சாப்பாடு இடம் இல்ல, வேவாது.
பாருங்க, சாப்பாடு போட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அப்படியே சாப்பிட்டா போல நீ வெங்காய சம்பல் போட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க.
அப்படி அப்படி அதே ஃபில்டர் இல்லடா. நல்ல லோங்குக்கு போயாடா, நல்ல லோங்குக்கு போயாடா.
பாருங்க பாருங்க, நாங்கள் வெங்காய சம்பல் போட்டுக்கிறோம். அங்கே பாருங்க, முட்டை வைக்கப்படுது பாருங்க.
நல்ல லோங்குக்கு போ.
பாருங்க, முட்டை வைக்கப்படுது பாருங்க.
மேல மேல வை, நீ மேல மேல வை. கரையா வைக்காத, மேல மேல வை. சோறுக்கு மேல வை. இப்படி வை.
டேய், போட்டோ வழியா இருக்காங்க எல்லாம் பாருங்க நம்ம.
பொருளா இருந்தா அப்புறம் இருடா.
இருந்து அங்கால ஒரு
அடே டேனு வா, வேணும் தமிழ்ல சொல்றேன், சிங்களத்துல சொல்றேன்.
நாங்களே தெரியவே இல்லை.
பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க. முட்டை அங்கே பாருங்க, அங்கே கூட இது வச்சுக்கிறோம் பாருங்க.
இஞ்சால முட்டை வைக்கல அப்படி
ஒரு மூணு நாலு முட்டை.
காணுமா?
இல்ல.